Siragadika aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து செல்வத்துக்கு கால் பண்ணுறாங்க. செல்வமும் சொல்லு முத்துன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைடா, என்னால் வந்து முருகன் சொன்ன இடத்துக்கு வர முடியாது, அவங்கள நீ பிக் பண்ணிட்டு போறியாடான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏண்டா அந்த டேக்ஸி வந்து நீ தானே ஓட்டுறதா இருந்தது, அப்புறம் எதுக்காக என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைடா, வீட்டில் மீனாவும் இல்லை, அம்மா ஸ்ருதி அதே மாதிரி பார்லர் அம்மான்னு சொல்லி எல்லாருமே வீட்டில் இல்லை, அப்பா மட்டும் தனியாக இருக்காரு, அவரை விட்டுட்டு எப்படிடா என்னால் வர முடியும், அதனால என்னால் வர முடியாது, நீ போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. சரிடா முத்து, இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் போவேன், நாளைக்கு திருவண்ணாமலையில் வேற ஒரு புக்கிங் இருக்குடா, அது போகணுன்றாங்க, நாளைக்கு ரவியை விட்டுட்டு கூட நான் வரேன், இன்னைக்கு நீ போன்னு சொன்னதோ சரிடான்னு சொல்லிட்டு அங்கேருந்து செல்வம் கிளம்பி போயிடுறாங்க. அப்பா டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ரொம்ப பசிக்குதுப்பா, சாப்பாடு ஏதாவது செய்யலாமா இல்லை ஆர்டர் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மனோஜ் எதுக்காக வெளியே ஆர்டர் பண்ணிக்கிட்டு தான் ரவி இருக்கான்ல, ரவி மூலியமா ஏதாவது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் முத்துவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அங்கதான் அவன் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு வரானா, இங்க வந்து இந்த மாதிரி பண்றது ரொம்பவே தப்பு இல்லையா, அவன் அங்க செஞ்சதே போதும், ஆளுக்கு ஒன்றா பிரிச்சுக்கலான்னு சொல்லிட்டு மீனா எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா சாம்பார் வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு, நான் வேணும்னா சாம்பார் நான் வைக்கிறேன்றாங்க. உனக்கு என்னடா தெரியும் மனோஜ்ன்றாங்க. எனக்கு மோர் தான் செய்ய தெரியுன்றாங்க. டே என்னடா இது, என்னடா பேசிட்டு இருக்க, தெரிஞ்சதா தெரிஞ்சதுன்னு தானே சொல்ல முடியும், எனக்கு அதுதான் தெரியுன்றாங்க. சரி ஏதோ ஒன்று செஞ்சு தொலைன்னு சொல்லிட்டு விட்டதும் இப்போ செய்யறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணாமலை வந்து நானும் கூட பங்குக்கு ஏதாவது ஒன்று செய்கிறேன், அப்பா நீ ரெஸ்ட் எடுப்பா, எதுக்காக நீ வந்து தேவையில்லாம செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க, ஏண்டா நீங்கள் எல்லாரும் செஞ்சுட்டு இருப்பீங்க, அதை பார்த்துட்டு நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கட்டுமா, என்னால் வந்து எதுவும் பண்ண முடியாதெல்லாம் இல்லை, என்னாலையும் ஏதோ ஒரு அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்காவது எனக்கும் சமைக்க தெரியும்னு சொன்னதும் உடனே எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா வந்து சமையல் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரோகிணி அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. அம்மா கிறிஷோட பெரியப்பா பெரியம்மாவுக்கு ஃபோன் பண்ணியா, யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் கால் பண்ணி கேட்டேன், யாரோ செல்வன்றவங்க தான் ஓட்டுறதா சொன்னாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வந்து சந்தோஷப்படுறாங்க ரோகிணி. செல்வம் யாரும் இல்லை, முத்துவோட ஃப்ரெண்டு தான், ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் நான் சந்தோஷமா இருக்க போறேன், நிம்மதியா இருக்க போறேன்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து முடிவு பண்றாங்க. இங்க பாருமா, திரும்ப அவங்க கால் பண்ணி கேட்டா நீ எங்க இருக்க என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்லக்கூடாது, என்னை பத்தி கேட்டாலும் சரி கிருஷை பத்தி கேட்டாலும் சரி நீ மூச்சு கூட விடக்கூடாதுன்றாங்க. சரி ரோகிணி, நான் அதை பத்தி எல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன், சரிம்மா நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலைக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. நாங்கள் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருக்கோம், என்னுடைய பையனுக்கு கல்யாணம், நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக அவசியமாக வந்துடணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா முத்துன்னு சொல்லிட்டு எல்லாருமே இருக்காங்க. சரி வந்ததும் வந்துட்டீங்க, வாங்க சாப்பிட்டுட்டு போகுவீங்கன்னு சொல்லி அண்ணாமலை சொன்னதும் உடனே மனோஜ் வந்து ஐயோ செஞ்சதெல்லாம் இவங்க சாப்பிட்டுட்டா அப்புறம் நம்ம என்னத்தை சாப்பிட்றது, அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்ல முத்து கிட்ட சொல்ல, டேய் நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடான்றாங்க. இல்லை உங்களுக்கு எதுக்காக சிரமம், வீட்டில் வேற பொம்பளைங்க இல்லைன்றீங்க, நீங்களே என்ன பண்ணீங்களோ தெரியல விடுங்கன்றாங்க. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான் நாங்கள் சமைச்சு வச்சிருக்கோம், வாங்க சாப்பிடுவீங்கன்றாங்க. வெளியில ஒரு மூணு பேர் இருக்காங்க, சரி அவங்களையும் கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் சமைச்சிருக்கோம்னு சொன்னதும் உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாரும் வந்து இப்போ முத்து செஞ்சது ரவி செஞ்சதை விட நம்ம மனோஜ் செஞ்ச மோர் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அதுவே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மனோஜுக்கு ஒரு பக்கம் ஐயோ நம்ம சமைச்சது எல்லாம் கடைசியில் நமக்கே இல்லாத போயிட போதேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. நீங்கள் வச்சிருந்த எல்லா சாப்பாடும் சூப்பராக இருந்தது, வேற லெவலில் இருந்தது தெரியுமான்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து என்னடா நடக்குதுங்கன்ற மாதிரியே மனோஜ் ஒரு பக்கம் இருக்க எல்லாரும் கிளம்பி வந்து போயிடுறாங்க. கிளம்பி போனதும் இங்க பாரு எல்லாரும் சாப்பிட்டுட்டு போயிருக்காங்க, கொஞ்சம் கூட மிச்சம் வைக்கல, இதை வந்து இப்ப நான் வந்து சாப்பிடணுமான்னு சொல்லி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் டே என்னடா உன்னை அம்மா இப்படியெல்லாம் வளர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு முத்து ஒரு பக்கம் திட்டுறாங்க. இங்க பாருடா நமக்கு இல்லைனாலும் வர்றவங்க மனசார வயிறார சாப்பிட்டா நம்ம மனசும் சரி வயிறும் சரி நிறைஞ்ச மாதிரி இருக்குன்றாங்க. அப்படி தானே, அப்ப எல்லாருக்கும் போட்டுட்டு நீ அமைதியா இருக்க வேண்டியது தானே, நீ எதுக்காகடா சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு முத்துவை திரும்பி கேள்வி கேட்க முத்துவுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாம முத்து ஒரு பக்கம் இருக்காங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து மனோஜ் இருக்காங்க. இப்போ உடனே அண்ணாமலை வந்து இவன் பசி தாங்க மாட்டான்றது உங்க எல்லாருக்குமே தெரியும்ல, சரி திரும்பவும் வேற ஏதாவது சமைக்கலாம் வாங்கடான்னு சொல்லிட்டு இப்ப சமைக்கிறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி சமைக்கிறதுக்காக முடிவும் எடுக்கிறாங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிந்தாமணியோட பொண்ணு ரேகா வந்து சத்யா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கஸ்டமரை வந்து சத்யா ஹேண்டில் பண்றது எல்லாம் பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகுறாங்க ரேகா. இந்த அளவுக்கு சின்ன வயசுல இவ்வளோ டேலண்டா பண்ணிருக்கீங்க, இன்ஃபேக்ட் என்னுடைய அப்பா பண்ற பிஸ்னஸ் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது தெரியுமா, இருந்தாலும் என் அப்பா கிட்ட எவ்வளவோ சொன்னா கேட்கலன்றாங்க. இப்போ அவர் வந்து அவரோட கொள்கையை மாத்திருக்காருல்ல, அதுக்கு காரணமும் நீங்க தானேன்றாங்க. நான் பேசினதால இல்லை, இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான் சொல்றாங்க. நான் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே என்னுடைய மாமா தான். நான் சின்ன வயசுல இருந்தே என்னுடைய அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டு பிளாட்ஃபார்ம்ல கடை போட்டு தான் ஒரு கோவில் வாசல் முன்னாடி தான் கரும்பு பிஸ்னஸும் அதே மாதிரி பூக்கடை வச்சு தான் எங்களை வந்து பொழப்பு நடத்துனாங்க. என் அக்கா பெரிய அக்கா என்ன பண்ணாங்க தெரியுமா, அவங்க படிப்பை உதறி தள்ளிட்டு என்னுடைய தங்கச்சியும் தம்பியும் படித்தா போதும்னு சொல்லிட்டு அவங்களோட படிப்பவே விட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் பணம் தேவைன்றதுக்காக சில கெட்ட விஷயத்துக்கு எல்லாமே போனேன். அதுக்கு துணையாக இருந்து அதுலேருந்து வெளியே வந்து எல்லாமே இப்போ நான் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கேன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் என்னுடைய மாமா மட்டும்தான். அவர் இல்லைன்னா எங்களுக்கு லைஃபே கிடையாது. அவர் கொடுத்த அட்வைஸை தான் நான் வந்து அங்கிள் கிட்ட சொன்னால் சாரும் அதை வந்து மூவ் பண்ணுறாரு. இப்போ கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஆனால் என்னுடைய குடும்பம் வேற மாதிரி, நான் ஒரே ஒரு பொண்ணு தான், எனக்கு அக்கா தங்கச்சி தம்பின்னு சொல்லிக்க யாருமே கிடையாது. என் அப்பாவும் அம்மாவும் எப்போ பாரு கோல்வார் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு வீட்டில் இருக்கிறதே பிடிக்கவே பிடிக்காது. கடைசியில் அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சத்யா அதை பற்றி இம்பார்ட்டண்ட்டாக எதுவுமே எடுத்துக்காத போனதோ உடனே ரேகா கேட்குறாங்க, நான் இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறேன், ஆனால் ஏங்க நீங்கள் என்கிட்ட வந்து எதுக்காக அவங்க பிரிஞ்சாங்க, ஏன் அவங்க பிரிஞ்சாங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்க மாட்டேன்றீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இது உங்களுடைய விஷயம், இதில் சொல்கிறதுக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னதும் உங்களுடைய டிக்னிட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லி இப்போ ரேகா சொல்கிறாங்க. என் அம்மா வந்து கால் பண்ணுறாங்க, என் அம்மா இங்கே வரேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்துட்டு போகிறீங்களா? இல்லைங்க, எனக்கு முக்கியமாக கிளைண்ட் கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசணும், நான் அங்கே பேசுறதுக்காக போகிறேன், அதனால் இன்னொரு நாள் பார்க்கலான்னு சொல்லிட்டு சத்யா சிந்தாமணி மீட் பண்ணாமல் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நம்ம சிந்தாமணி வந்ததும் வராதுமா இப்போ சிந்தாமணியோட ஆளுங்க கால் பண்ணுறாங்க, அக்கா பெரிய பூ ஆர்டர் கிடைச்சிருக்குக்கா, அதை வந்து மீனாக்கு கொடுக்க வேண்டியது, மீனா ஊரில் இல்லைன்றதுக்காக இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னதும், டே என் பொண்ணுக்கிட்ட வந்திருக்க எப்படிப்பட்டதும் இருந்தாலுமே அதுவும் இல்லாமல் அவெல்லாம் ஒரு ஆள், அவ ஒதுக்கி விட்டது அந்த ஆர்டர், கோடி ரூபாய் லாபம் வந்தாலும் அந்த பிஸ்னஸ் எனக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரேகா, மம்மி நீங்கள் இங்கே வந்தால் என்ன பண்ணணும், என்கிட்ட மட்டும் தானே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், ஆனால் அதை விட்டுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு நல்லா சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே சிந்தாமணி, இங்கே பாருடா, அது எவ்வளோ லாபம் வந்தாலும் அது எனக்கு பிஸ்னஸ் தேவை கிடையாது, இந்த சிந்தாமணியை யாரு நினச்சிட்டீங்கன்னு நல்லா சொல்லி ரொம்பவே ரூடாக பேசினதும் உடனே ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வந்து கடுப்பாக்குறாங்க ரேகா. நீ என்னை பார்த்து என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்பவே தப்பாக இருக்குன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனதும் உடனே சிந்தாமணி, இந்த மீனா ஃபோனில் வந்தாலும் சரி நேரில் வந்தாலும் சரி ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு தான் போகிறான்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க சிந்தாமணி. இப்போ சிந்தாமணி வந்து என்ன செய்ய போகிறாங்க, மீனாவுக்கு கிடைச்ச ஆர்டரை அதுக்குள்ளவே மீனாவே வந்து அந்த ஆர்டரை எடுப்பாங்களா இல்லையா, அதுக்குள்ள சிந்தாமணி என்ன வேலை செய்ய போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.